அன்பு சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைய பதிவில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்றத பார்க்கறதுக்கு முன்னாடி, இன்னையோட நம்ம திங்கள் முதல் வெள்ளி வரைக்கும் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பதிவுன்னு போட்டு ஒரு வருடங்கள் ஆயிடுச்சு. இந்த ஒரு வருடத்துல எனக்கு ஆதரவளிச்ச அனைத்து அன்பு சொந்தங்களுக்கும் கோடான கோடி நன்றிகள். அதுலயும் யூடியூப்ல சப்ஸ்கிரைப் பண்றவங்களுக்கும் அந்த அன்பு சொந்தங்களுக்கும், இன்ஸ்டாகிராம் ஃபேஸ்புக்லலாம் ஃபாலோ பண்ணி எனக்கு இவ்வளோ நாள் ஆதரவு தந்த எல்லோருக்கும் நன்றியை கூறி, இந்த ஒரு புத்துணர்ச்சியோட இந்த புது மகிழ்ச்சியோட இரண்டாம் ஆண்டோட அடுத்த பதிவு இந்த திங்கட்கிழமை பதிவோட நம்ம அடி எடுத்து வைப்போம். சரி, நம்ம போன அத்தியாயத்துல என்ன பார்த்தோம்? போன திங்கட்கிழமை பதிவுல நம்ம என்ன பார்த்தோம்? சத்ருகணன் அப்படின்னு யாரோ ஒரு புது ஆளை கூப்பிட்டு இங்க வா சத்ருகனா அப்படின்னு சொல்லி மகேந்திரவர்ம பல்லவர் பேச தொடங்குறாருன்னு பார்த்தோம். ஆனா அவங்க என்ன பேசினாங்கன்னு நமக்கு தெரியாது. அப்பதான் அவங்க பேச தொடங்குறாங்க. மகேந்திரவர்ம பல்லவர் சொல்றார், சத்ருகனா நீ இனிமே என்ன பண்ற அப்படின்னா, எப்போதும் வந்து உன்னுடைய விஷயத்துல நீ கரெக்டா இருப்ப, அது எனக்கு தெரியும். இந்த பல்லவ சாம்ராஜ்யத்திலேயே ஒரு சிறந்த ஒற்றன்னா அது நீ தான் எனக்கு தெரியும். இந்த இடத்துல நீ வந்து இவ்வளோ நல்லா இருக்க அப்படின்னா அதுக்கு காரணம் நான்னு நீ சொல்லுவ. ஆனா எனக்கு இப்போ உன்னால பெரிய உதவி ஆக வேண்டியதா இருக்கு, அதனால நான் சொல்றதை செய்வியா, உனக்கு சிற்பக்கலையெல்லாம் தெரியுமா அப்படின்னு சொல்லி சத்ருகனன்ட்ட மகேந்திரவர்ம பல்லவர் கேட்கிறாரு. உடனே சிற்பக்கலையா மன்னா, எனக்கு அதெல்லாம் தெரியாது அப்படின்னு அவன் சொல்லல. சிற்பக்கலையா மன்னா, அது எனக்கு நல்லா தெரியும் அப்படின்னு அவன் சொல்லல. எதுவுமே சொல்லாம நிக்கிறான். இது படிக்கிற நமக்கு தான் ரொம்ப ஆச்சரியத்தை ஏற்படுத்துது, ஆனா இல்லைன்னு மட்டும் மண்டையாட்டுறான் அப்படின்னு சொல்லி சொல்றாரு நம்மளுடைய இந்த கதையாசிரியருடைய கல்கி. இந்த கதையில சத்ருகனன் சிற்பக்கலை தெரியலன்னு ஏன் வாயை திறந்து சொல்லாம அவனோட செய்கையிலே சொல்றான்? ஒருவேளை வேற ஏதாவது ஒரு தீர்க்கமான ஒரு திட்டத்தை எதுவும் சத்ருகனன் தீட்டி வச்சிருக்கானா? எதுக்கு திடீர்னு சிற்பக்கலை தெரியுமா, அங்க போறியா இங்க போறியான்னு அப்பா கேட்டுட்டு இருக்காரு அப்படின்னு மாமல்லருடைய குழப்பத்துல ஏன் இப்படி கேட்கிறாரு, எதுக்கு இப்படி கேட்கிறாருன்ற ஒரு இதுலயுமே வந்து இருக்கிற நம்ம மாமல்லர், மகேந்திரவர்ம பல்லவர், சத்ருகனன் இனிமே அவர் என்னென்ன பண்ண போறாரு அப்படின்றதுலாம், ஒருவேளை நம்ம புத்ததுறவி ஆயனார் போட்ட ரகசிய கூட்டணி தெரிஞ்சிருச்சோ என்னமோ விஷயம் தெரியல. ஆனா இதுக்கு மேல நம்ம வர வர பதிவுகள்ல அடுத்தடுத்த திங்கட்கிழமை சிவகாமியின் சபத பதிவுல இந்த பதிவுக்கான ஒரு விடையை நம்ம பார்ப்போம் என்று கூறி உங்களிடம் விடைபெறுவது நான் உங்கள் தேச ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளி சாய்ப்பட்டியில் நான் எட்டாம் பயின்று வருகிறேன். உங்கள் சிந்தனையில் நான். நன்றி, வணக்கம்.